ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்கள் நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு தெரியப்படுத்தலாம். இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்த்தால் நலம் பெற முடியும், அதிர்ஷ்ட நிறம் என்ன, அதிர்ஷ்ட எண் என்ன, காதல் வாழ்க்கை எப்படி இருக்கும் மற்றும் உங்களது திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் என அனைத்து விதமான பொதுவான நமது ராசி பலன்களையும் இந்த வீடியோவில் டீட்டெயில்டாக அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்பொழுது சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நம்ம சப்போர்ட் பண்ண நண்பர்களே. ஒருவேளை நீங்கள் மற்ற ராசிக்காரர்களாக இருந்தீங்க அப்படின்னா மேஷம் முதல் மீனம் வரையிலான பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான வீடியோஸ் வந்து நம்ம போட்டுக்கிட்டு தான் இருக்கோம் ராசி பலன்களை. ஸோ நீங்கள் பார்க்கறதுக்காக நீங்கள் டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கக்கூடிய லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் பார்த்துக்கலாம். நமது பன்னிரெண்டு ராசிகளுக்கு உண்டான அனைத்து விதமான லிங்க் வந்து கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் இருக்கு, அதை செக் பண்ணிக்கோங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்த நாள் மற்றும் சுபகாரிய தினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today for our friends. மேலும் இன்றைய தினம் உங்களது சொந்த உழைப்பை மட்டுமே நம்பி வாழ்ந்து மனசார கூட யாருக்கும் தீங்கு நினைக்காமல் வாழ்ந்தால் இந்த இரண்டு சிம்பிளான விஷயங்களும் உங்கள் வாழ்க்கையில் நல்ல ஒரு வளத்தை சேர்க்கும் என்பதை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு இப்போ போகலாம் வாங்க. இன்றைய தினம் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஜனவரி மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் தை மாதம் பதினைந்தாம் நாள். இன்றைய தினம் பீஷ்மாஷ்டமி தினங்க. பிற்பகலில் நவமி திதி ஆரம்பமாகிறது. இன்றைய தினத்திற்கான நமது சிம்மராசி அன்பர்களின் கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது இன்றைய தினம் மூன்றாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறாங்க. ஐந்தாம் இடத்தில் புதன் பகவானும், ஆறாம் இடத்தில் சனி சூரியன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் இன்றைய தினம் எட்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ஒன்பதாம் இடத்தில் சந்திர பகவானுடன் ராகு பகவான் இணைந்து காணப்படுகிறாருங்க. இத்தகைய சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக இன்றைய தினம் நமது சிம்மராசி அன்பர்களுக்கு ஆனந்தமான ஒரு நல்ல வாழ்விற்கு அடுத்தளங்கள் நீங்கள் அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு மகிழ்ச்சியான தருணங்கள் இன்னைக்கு கண்டிப்பா இருக்கு நண்பர்களே. மகிழ்ச்சியான நல்ல செய்திகள் கிடைக்கிறதுனால கண்டிப்பா இன்னைக்கு உங்களுக்கு சந்தோஷம் அதிகரிக்கும். இன்றைய தினம் தொழில் சம்பந்தமாக நீங்க எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளுக்கும் உங்களுக்கு தேவையான ஒத்துழைப்புகள் பரிபூர்ணமாக கிடைக்கும். ஒருவேளை கூட்டு தொழில் புரிவுகளாக இருந்தால் உங்க கூட்டாளிகள் உதவி செய்வாங்க. இல்லைனாலும் உங்க கீழே பணிபுரியக்கூடிய ஊழியர்களும் நண்பர்களும் கண்டிப்பாக உதவி செய்வாங்க நண்பர்களே. எனவே மகிழ்ச்சியாக இன்றைய தினம் உங்களது தொழிலை நீங்கள் சிறம்பட நடத்துவீங்க. அலுவலக பணியில் இருக்கிறவங்களுக்கும் சக பணியாளர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கிறதுனால ஒத்துழைப்பு இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு குறைவே இருக்காதுங்க. ஆரோக்கியம் மிகச்சிறப்பாக இருக்கும். நீங்கள் கொடுக்க வேண்டிய கடன்களையும் வர வேண்டிய பாக்கிகளையும் சிறப்பாக ஹேண்டில் பண்ணி இன்னைக்கு சுறுசுறுப்பாக இருப்பீங்க நண்பர்களே. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு நண்பர்கள் மூலமாக அதிகமான முன்னேற்றங்கள் கண்டிப்பாக இருக்கு. வியாபாரத்திற்கு நண்பர்கள் உதவி செய்வாங்க. வியாபாரம் மிகச்சிறந்த முன்னேற்றத்தை இன்றைய தினம் பெறுங்க.
புதிய புதிய ஐடியாக்கள் இன்றைய தினம் தோன்றும். வியாபாரத்திற்காக நீங்கள் அதற்கு இந்த சிறந்த புதிய ஐடியாக்களை பயன்படுத்துங்கள். உங்கள் தொழில் மிகச்சிறப்பாக எக்ஸ்பேண்ட் ஆகுங்க, விரிவாகும். எனவே புதிய புதிய பிரான்ச் ஓப்பன் பண்ணக்கூடிய வகையில் சின்ன தொழிலாக இருக்கிறத பெரிய தொழிலாக மாற்றக்கூடிய யோகம் கூட உங்களுக்கு அதன் மூலமாக அமைப்பெறுவீங்க. அனைத்து விதமான நல்ல நன்மைகளும் உங்களுக்கு காத்திருக்கு. பொருளாதாரம் உங்களுக்கு வேற லெவல்ல முன்னேற்றம் பெறக்கூடிய யோகம் இன்னைக்கு இருக்கு நண்பர்களே. அந்த அளவுக்கு தொழில் வளம் இன்றைய தினம் உங்களுக்கு சிறப்பாக கை கொடுக்கும். இந்த தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மனம் கவர்ந்த காதலருடனான காதல் வாழ்க்கையில இந்த தினம் உங்களுக்கு மனதிற்கு பிடித்தவாறு நீங்கள் சில மாற்றங்களை உங்களது காதல் வாழ்க்கையில செய்து கொள்வது நல்லது. உங்களது மனதிற்கினிய காதலரிடம் உங்களது காதலை தெரிவிப்பதற்கு இன்றைய தினம் நல்ல நாளாகவே இருந்தாலும் உங்களுடைய மனம் கவர்ந்த காதலரானவர் வேறு யாருடனும் உறவில் இல்லை அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா உங்க காதலர் நல்லா புரிஞ்சுக்கிட்டு நீங்க இன்னைக்கு அப்ரோச் பண்றது ரொம்ப ரொம்ப அவசியம் நண்பர்களே. இன்றைய தினம் மாணவர்கள் வந்து உங்க வேலைகளை இன்றைய முடிக்கணுங்க. நாளை வரைக்கும் ஒத்துழை ஒத்தி வைக்காம இருக்கிறது நல்லது. இன்றைய தினம் திருமண மாணவர்களுக்கு உங்களது வாழ்க்கை துணையின் அன்பு இன்றைய தினம் அபரிமிதமாக நல்ல ஒரு விதமாக இன்றைய தினம் உங்களுக்கு கிடைக்கும். இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு மகிழ்ச்சி அதன் மூலமாக அதிகரிக்குங்க. நீங்கள் ஷாப்பிங் போகிறது நல்லது தாங்க. ஆனால் அளவுக்கு அதிகமாக செலவு செய்யாமல் இருக்கிறத நீங்கள் கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு மேற்கொள்ளுங்கள் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணலான்னு பார்க்கலாம் நண்பர்களே. ஆனால் அதுக்கு முன்னாடி நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலில் அனைவருமே சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு தடவை செக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்க அப்படின்னா இப்போவே நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே அந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டுறது மூலமாக இரண்டு விதமான பெனிஃபிட் உண்டுங்க. என்னன்னா நமது பொதுவான ராசி பலன்கள் சிறந்த வழிகாட்டியாக ஒரு நண்பனாக உங்களுக்கு தினசரி கிடைக்கப்பெறும். அது உங்களுக்கு மொபைல் தேடி நோட்டிஃபிகேஷன் மூலமாக வர்றதுக்காக நீங்கள் நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம். ரெண்டாவது, நமக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் அமையுங்க. இந்த வீடியோ உங்களுக்காக தான் மேக் பண்ணுறோம். ஸோ எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட் கொடுக்கணும்னு நினச்சாலும் சரி, இந்த நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது எங்களுக்கு உதவிகரமாக இருக்கும். ஸோ அனைவருமே இந்த இரண்டு விஷயங்களுக்காக நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணும்படி நீங்களும் பலனடையும்படி கேட்டுக்கொள்கிறேன் நண்பர்களே.
இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதை மாற்றணும் அப்படின்னா இன்றைய தினம் நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் லக்கியஸ்ட் கலராக அமையும்னு பார்க்கும் பொழுது ஒயிட் கலர் மற்றும் சில்வர் கலர் இரண்டுமே இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட நிறங்களாக அமையுங்க. மேலும் நம்பர் செவன் ஏழாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது சிம்மராசி நண்பர்களில் யாரெல்லாம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் மகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு நிர்வாகம் சார்ந்த துறையில் இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு பொறுப்புகள் இன்றைய தினம் கூடுதலாக கிடைக்குங்க. அனுபவ அறிவு உங்களுக்கு கண்டிப்பாக உபயோகமாக இருக்கும். முக்கியமான சில டிசிஷன் எடுக்கிறதுக்கு உங்கள் அனுபவங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு பயன் தருங்க. எனவே அனுபவ அறிவை பயன்படுத்துங்கள். இன்றைய தினம் சூப்பராக உங்கள் பொறுப்புகளை திறம்பட நீங்கள் நடத்துவீங்க. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு மனதிற்கு பிடித்தவாறு சில மாற்றங்களை உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய யோகம் இருக்குங்க. மேலும் உங்களுடைய பிளான் படி எல்லாமே இன்னைக்கு நடக்கக்கூடிய யோகம் இருக்கிறதுனால எல்லா விஷயங்களையும் பிளான் பண்ணி பண்ணுங்க. நல்ல ஒரு மாற்றங்களை உங்கள் வாழ்க்கையில ஏற்படுத்திக் கொள்ள முடியும். உத்திரம் நட்சத்திர நண்பர்களுக்கு இந்த தினம் திட்டமிட்ட சில செயல்பாடுகளில் கொஞ்சம் லேட்டாகக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டாலும் கண்டிப்பாக நீங்கள் உங்களது முயற்சிகளை கைவிடாமல் இருங்க. சிக்கல்கள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களால் குறைத்துக் கொள்ள முடியும். உங்களுடைய ஆன்மீகம் சம்பந்தமான விஷயங்கள்ல ரொம்ப ஈடுபாடு உங்க மனசு வந்து இன்னைக்கு இருக்கிறதுனால அது தொடர்பான விஷயங்களை ஈடுபட்டுறது உங்களுக்கு மன நிம்மதியை தரும் நண்பர்களே.
நன்றி நண்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு தான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம அப்படியே பார்த்துட்டு போயிடாம லைக் பட்டன் அழுத்தி விட்டுட்டு போங்க.
ஏன்னா இந்த வீடியோக்கு எங்களுடைய டார்கெட் ஒன் மில்லியன் லைக் வரணும் அப்படின்றது. ஸோ அந்த ஒன் மில்லியன் லைக்கை உங்கள் தயவு இல்லாமல் நாங்கள் அடைய முடியாது. அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ம- மறக்காம லைக் பட்டன் அழுத்தி வர்றது மட்டும் இல்லாமல் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. இதன் மூலமாக எங்களுக்கு நல்ல ஒரு என்கரேஜ் அமையும் நண்பர்களே. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருக்க வேண்டியது அவசியம். நமது சிம்மம் டுடே ராசிபலன் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டு கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் பலன் பெற்று எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கொடுக்கும்படி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால நமது புதிய வீடியோக்களை நீங்கள் தினசரி மிஸ் பண்ணாமல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக உடனடியாக பெற முடியும் நண்பர்களே. எனவே உங்களது கருத்துக்களையும் தாராளமாக பதிவிடுங்கள். உங்களது கருத்துக்கள் மூலமாக எங்களுக்கு வீடியோ குவாலிட்டி இம்ப்ரூவ் பண்ணிக்கிறதுக்கான நல்ல வாய்ப்புகள் உருவாகும். எனவே அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தான் இருக்குங்கிறதுனால தாராளமாக கமெண்ட் செக்ஷனில் உங்கள் கருத்துக்களை தெரிவிக்கலாம். மீண்டும் நாளைய தின ராசி பலன்கள் நமக்கு எப்படி அமைந்திருக்கிற புதிய வீடியோவில் நாளைய தின வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன் நண்பர்களே. Thank you friends, have a wonderful day.